கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
1979ஆம் ஆண்டு ஒரு CA மாணவனாக பெங்களூர் சென்றிருந்தேன். நன்றாக விவரம் தெரிந்தவன் நான் பெங்களூரு செல்வது அதுதான் முதல் முறை. பட்டிக்காட்டான் மிட்டாய் கடையை பராக்கு பார்ப்பதைப் போல் நாங்கள் ஊரை சுற்றி பார்த்து கொண்டிருந்தோம். காணாததை கண்டது போல் ஒவ்வொன்றையும் அதிபயங்கரமான ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்தேன். அங்கே மெஜஸ்டிக் பகுதியிலே ஒரு குறிப்பிட்ட திரையரங்கில், அதன் பெயர் அபிராமி என்று நினைக்கிறேன், சரியாக நினைவில்லை, தென்னிந்தியாவிலேயே முதன் முறையாக நகரும் படிக்கட்டுகள் எஸ்கலேட்டர் அமைத்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். உடனே ஒரு கூட்டமாக அங்கே போய்விட்டோம். அதை வெளியிலிருந்து கண்ணாடி வழியாகத்தான் பார்க்க முடிந்தது. எஸ்கலேட்டரில் ஒரு முறையாவது போக வேண்டும் என்று விரும்பினேன். அதற்கு சினிமா டிக்கெட் வாங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். ஏதோ திராபையான படம் ஓடிக்கொண்டிருந்தது. இருந்தாலும் பரவாயில்லை, டிக்கெட் கொடுங்கள் என்று கேட்டோம். ஹவுஸ்ஃபுல் ஆகிவிட்டது என்று சொல்லிவிட்டார்கள். அதை விடுங்கள். இப்பொழுது எஸ்கலேட்டர் எல்லா இடங்களிலும் வந்துவிட்டது. சென்னையிலும் பெங்களூரிலும் உள்ள எல்லா மால்களிலும் நகரும் படிக்கட்டுகள் இருக்கின்றன. மதுரையில் இருக்கும் மால்களில் கூட இருக்கின்றன. இனிமேல் கால் வலிக்க நாம் படி ஏற வேண்டாம். முதல் படியில் நின்றபடி நகரும் கைப்பிடியை பிடித்து கொண்டால் போதும், படிகளே நகர்ந்து நம்மை மாடிக்கு அழைத்து கொண்டு போய் விட்டுவிடும். படி இறங்கவும் வேண்டாம். அதற்கு எதிர்ப்பக்கம் வரும் நகரும் படிகள் பக்கத்திலேயே இருக்கும். இந்த எஸ்கலேட்டரை பயன்படுத்தும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சிலர் நகரும் படிக்கட்டுகளில் தாவி தாவி ஏறுவார்கள். அது கொஞ்சம் ஆபத்தானது. கொஞ்சம் நேரம் பிசகிவிட்டால், கீழே விழுந்து விட்டால் என்ன நடக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாது. அதைவிட கொடுமையான விளையாட்டு ஒன்று இருக்கிறது. சென்னை மால்களிலே சில இளைஞர்கள் அப்படி செய்வதை பார்த்திருக்கிறேன். அதாவது மேலே நகர்ந்து கொண்டிருக்கும் படிகளில் இறங்க முயற்சிப்பது, இல்லை கீழே வந்து கொண்டிருக்கும் படிகளிலே ஏற முயற்சிப்பது. படிகளில் எந்த திசையில் படிகள் நகர்கின்றனவோ அதற்கு நேர் எதிர் திசையில் செல்ல முயற்சிப்பது, going in the contrary direction. அப்படி ஒரு இளைஞன் செய்து எஸ்கலேட்டரில் தடுமாறி விழுந்து இறந்தே போய்விட்டான். இந்த செய்தியை படித்து கொலை நடுங்கியது. இப்பொழுதெல்லாம் பெரிய மால்களிலே எஸ்கலேட்டர் அருகே ஒரு செக்யூரிட்டி ஆளை போட்டிருக்கிறார்கள். அவர் அந்த நகரும் படிக்கட்டுகளை நிறுத்தும் சுவிட்ச் இருக்கும் இடத்தில் நின்று கொண்டிருப்பார். இப்படி ஏதாவது குழப்பம் நேர்ந்தால் உடனே எஸ்கலேட்டரை நிறுத்தி விடுவார்.
சரி, இந்த வயதில் இந்த காலை நேரத்தில் இந்த எஸ்கலேட்டர் பாடம் நமக்கு தேவைதானா என்று கேட்கிறீர்களா? சொல்கிறேன். நம் வாழ்க்கை என்பதும் ஒரு எஸ்கலேட்டர் தான். அவையும் ஒரு நகரும் படிக்கட்டுகள் தான் நம் வாழ்க்கை. நாம் ஒன்றும் செய்யாமல் நின்று கொண்டிருந்தாலும் நமக்கு பசி எடுக்கும், சாப்பிட வேண்டும். தாகம் எடுக்கும், தண்ணீர் கொடுக்க வேண்டும். ஒன்றும் செய்யாமல் தேமே என்று நின்றிருந்தாலும் நமக்கு வயது கூடிக்கொண்டேதான் போகும். 50 வயது உள்ள ஒருவர் ஒரு வருடம் ஒன்றுமே செய்யாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி கொண்டிருந்து அவர் வயது அதே இடத்தில் நிற்காது, அது 51க்கு போய்விடும். கூடவே போனஸாக சில வியாதிகளும் வந்து சேரும். ஆக வாழ்க்கை என்பது நகரும் படிக்கட்டுகள் என்று புரிந்து கொண்டாகிவிட்டது. அதில் முக்கியமாக எதை செய்யக்கூடாது என்பதை அடுத்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை நம்மை அழைத்து செல்லும் பாதைக்கு எதிர் திசையில் நாம் பயணம் செய்யக்கூடாது. அப்படி சென்றால் பெரிய ஆபத்து. அது நமக்கு மட்டும் ஆபத்து இல்லை, அந்த பாதையிலே ஒழுங்காக வந்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஆபத்து. உதாரணங்கள் சொன்னால்தான் இந்த உண்மை விளங்கும். என் நண்பன் ஒரு வங்கி அதிகாரி, அதிபுத்திசாலி. அவனுடைய 2 மகன்களும் படிப்பில் படுசூட்டிகை. இருவரும் மென்பொருள் துறையிலே கொழித்து கொண்டிருந்தார்கள். பல வருடங்களுக்கு முன்னால் நடந்தது. இரண்டாம் மகன் ஒரு பெண்ணை காதலிப்பதாக தன் தாயிடம் சொன்னான். தாய்க்கு தெரியும் மகனின் காதல் ஒரு திசையில் நகரும் எஸ்கலேட்டர் என்று. அதை எதிர்த்து போனால் நாம் தான் கீழே விழுந்து விடுவோம், பிரச்சனை நமக்குத்தான் என்று தாய்க்கு தெரியும். ஆனால் தந்தைக்கு அது புரியாது என்றும் தெரியும். தாய் அவள் தன்னுடைய கணவனிடம் மெதுவாக மகனின் காதலை பற்றி பிரஸ்தாபித்தாள். பொண்ணு நம்ம ஜாதி தானே, அதே உட்பிரிவு தானே, வேற உட்பிரிவு இருந்தால் சப்செக்ட் நான் ஒத்துக்க மாட்டேன். மையமாக தலையாட்டினாள் தாய். சொல்லுடி, வேற சப்செக்ட் இல்லையே, நம்ம சப்செக்ட் தானே, எனக்கு பயமா இருக்கு. சத்தியமா வேற சப்செக்ட் இல்லை, போதுமா என்று சொல்லிவிட்டாள் தாய். அனைவரும் நிம்மதியாக பெண் பார்க்க புறப்பட்டார்கள். இதில் கூத்து என்னவென்றால், பெண் அவர் ஜாதியே இல்லை, பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவள். அவர்கள் மகனை விட 6 வயது மூத்தவள். இவை எல்லாம் தாய்க்கு தெரியும் என்றாலும் அவள் எஸ்கலேட்டரில் எதிர் திசையில் பயணிப்பது ஆபத்து என்று விட்டுவிட்டாள். பெண் பார்க்கும் இடத்தில் போய் இறங்கியவுடன் அங்கே தலைப்பாகை போட்டுக்கொண்டு மீசை முறுக்குடன் இருந்த சீக்கியரை பார்த்து அதிர்ந்து விட்டார் மகனின் தந்தை. அந்த சீக்கியர் தான் பெண்ணை பெற்றவர். மகன் தந்தையின் காதருகில் கிசுகிசுத்தான். என்னுடைய வருங்கால மாமனார் இது, உங்களுக்கு சம்மதம்னா நீங்கள் கல்யாணத்துக்கு வரலாம், இல்லைன்னாலும் என் கல்யாணம் நடக்கும், உங்கள் வசதி எப்படி?
எஸ்கலேட்டர் கீழே இருக்கும் செக்யூரிட்டி செய்யும் வேலையை செம்மையாக செய்துவிட்டான் அந்த அவருடைய மகன். தந்தை அடங்கிவிட்டார். எதிர்த்திசை பயணத்தை தொடக்கவில்லை. ஆகவே இன்று நிம்மதியாக இருக்கிறார். பணி ஓய்வு பெற்றவுடன் பஞ்சாப் போய்விட்டு வந்து அங்கே மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு திரும்பி இருக்கிறார். இன்னொருவர் என்னுடைய தூரத்து உறவினர். அவர் செக்யூரிட்டியின் எச்சரிக்கையை கேட்கவில்லை. அவருடைய மகள் தன்னுடன் பணிபுரியும் இளைஞனை காதலிக்கிறாள். இவர் அவள் காதலை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். மகள் தந்தையின் பேச்சிற்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை, அது உண்மைதான். ஆனால் திருமணமே வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள் மகள். அவளுக்கு வயதாகிக் கொண்டே போகிறது. அதை பார்க்க பார்க்க தந்தைக்கு கஷ்டமாக இருக்கிறது. இது கொடுத்த மன அழுத்தத்தினால் அவருடைய உடல் நலம் சரியில்லாமல் போய்விட்டது. தீவிர சிகிச்சை பிரிவிலே சில நாட்கள் இருந்துவிட்டு வீடு திரும்பினார். என்றாலும் அவர் இன்னும் அந்த எதிர்த்திசை பயணத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் என்னவெல்லாம் நடக்கப் போகிறதோ என்று நினைத்தால் கொஞ்சம் பயமாகத்தான் இருக்கிறது. இன்னொரு உறவினர், அவர் என் நண்பர், உறவினர் மற்றும் என் வாடிக்கையாளரும் கூட. அவருடைய வருமான வரி ரிட்டர்ன்களை நான் தான் தாக்கல் செய்கிறேன். அவருடைய மகள் 30 வயதை தாண்டியும் திருமணம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். அப்பொழுதே நண்பர் சுதாரித்து விட்டார். நான் என்ன ஸ்ரீதர் செய்ய முடியும், அவ வேண்டான்னு சொல்லிட்டா, அவ வாழ்க்கை அவ போக்குக்கு விட்டுட்டேன். நண்பர் நிம்மதியாக இருந்தார். சென்ற வருடம் ஒரு நாள் என்னை அழைத்தார் நண்பர். விஷயம் தெரியுமா, என் பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா. சந்தோஷம் ரவி, எனக்கு தெரிஞ்ச இடம் இருந்தால் சொல்லட்டுமா என்று ஆவலுடன் கேட்டேன். வேண்டாம் ஸ்ரீதர், பையனை அவளே தேர்ந்தெடுத்துட்டான். டபுள் சந்தோஷம். பையன் எந்த ஊர், மதுரையா, மெட்ராஸா, பெங்களூரா, திருச்சியா, பாம்பேயா என்று கேட்டேன். கலிஃபோர்னியா. அமெரிக்கையான மாப்பிள்ளை வேணும்னு நினச்சேன், அமெரிக்க மாப்பிள்ளையே கிடைச்சாச்சு. ஆமாம், அவருடைய மகள் காதலித்தது ஒரு வெள்ளையரை, அமெரிக்காவில் சேர்ந்த ஒரு இளைஞனை. எனக்கு சில வினாடிகள் பேச்சே வரவில்லை. அப்பொழுது நண்பர் தொடர்ந்தார், ஸ்ரீதர், எனக்கு 67 வயசாயிருச்சு. அவ வாழ்க்கையை அவ தேர்ந்தெடுத்துட்டா, நான் ஏன் குறுக்க நிற்கணும்? எஸ்கலேட்டரில் எதிர் திசையில் பயணிக்க மாட்டேன் என்று உறுதியாக சொல்லிவிட்டார் என் நண்பர். புத்திசாலி, பாராட்டினேன். போன வாரம் திருமண பத்திரிகை வந்திருந்தது. அமெரிக்காவிலே திருமணம். மதியம் 3 மணிக்கு இந்திய பாணியில் அக்னி வளர்த்து திருமணம். மாலை 5 மணிக்கு அமெரிக்க பாணியில் மோதிரம் மாற்றி திருமணம். 7 மணிக்கு விருந்து. நண்பரை அழைத்து நிகழ்ச்சி நிரலை படித்து காட்டினேன். மனமாற பாராட்டினேன். ஆமா ஸ்ரீதர், அன்னைக்கு ராத்திரி 9 மணியோட என் பொறுப்பு முடிஞ்சுது.
பொதுவாக பேசி கொண்டிருந்தோம். ஸ்ரீதர், இப்போ நான் ஒரு கிளாஸுக்கு போயிட்டுருக்கேன், அப்புறம் பேசலாமா என்று கேட்டார் நண்பர். என்ன கிளாஸு இந்த வயசில் என்று கேட்டேன். டான்ஸ் கிளாஸு. அவங்க முறைப்படி நாங்கள் அன்றைக்கி டான்ஸ் ஆடணுமா, அவங்க முன்னாடி நம்ம நாட்டை அவமானப்படுத்தக்கூடாது இல்லையா, அதனால் டான்ஸ் கிளாஸில் சேர்ந்துட்டேன். 2-3 மாதத்தில் நல்லா கற்றுக்குவேன். ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குது, நல்ல எக்ஸசைஸு. டான்ஸ் ஆடி முடிச்சாட்டு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்வியல் பாடம் புரிந்து விட்டதல்லவா? எந்த காலத்திலும் வாழ்க்கை என்ற எஸ்கலேட்டர் பயணிக்கும் திசைக்கு எதிர் திசையில் செல்லாதீர்கள். அப்படி சென்றால் பிரச்சனை உங்களுக்குத்தான், எஸ்கலேட்டருக்கு இல்லை.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, நீங்கள் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.